ஹாய் மக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து நான் என்ன உங்ககிட்ட பேசலான் இருக்கேன்னா, ஒரு நம்ம வாழ்க்கையில் அன்றாட நம்ம வந்து கோ த்ரூ பண்ணக்கூடிய விஷயங்களை நம்ம எப்படி அதை வந்து கடந்து செல்கிறோம். இது ஒவ்வொரு மனிதரோட வாழ்க்கையிலையுமே நடக்கக்கூடிய அன்றாட விஷயங்களை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். இன்றைக்கி நம்ம வாழ்க்கைனா என்ன அப்படின்ற ஒரு கொஷினோட நம்ம இன்னைக்கு ஆரம்பிக்கலாம். ஓகேவா? நம்ம வாழ்க்கையில் அன்றாடம் வந்து நம்ம பல விஷயங்களை வந்து கடந்து செல்வோம் இல்லையா? ஆனால் வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப சட்டிலாக, நம்ம லைஃப் வந்து ரொம்ப strong-ஆ இருக்கிற மாதிரி வந்து தெரியும். ஆனால் நம்மளுக்கு தான் தெரியும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் நம்ம என்னென்ன விஷயங்களை ஒவ்வொரு நாளும் வந்து கடந்து செல்கிறோம் அப்படின்றது. ஸோ நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு இடத்துல வந்து நாம் strong-ஆ இருக்கோம்னு நடிக்கிறோம். ஆக்சுவலாக உண்மையை சொல்லப்போனால் நடிக்கிறோம். சோர்வாக இருந்தாலும் சிரிக்கிறோம், சோர்வாக இருந்தாலும் சிரிக்கிறோம், மனசு உடைஞ்சிருந்தாலும் எல்லாம் சரிதான்னு சொல்லிட்டு கடந்து செல்கிறோம். ஓகேவா? இது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும், குழந்தைகள், பேரண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இது வந்து பொதுவாக நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் இதில் வந்து எதுவுமே வந்து மேட்ரு இல்லை. ரொம்ப ஸ்டேட்டஸில் வந்து பெரிய ஆளாக இருப்பாங்க, அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். அவங்களுக்குமே இது வந்து நடக்கக்கூடிய ஒரு அவங்க கோ த்ரூ பண்ணக்கூடிய ஒரு விஷயமா தான் அன்றாட வாழ்க்கையில் இதெல்லாமே கடந்து செல்கிறாங்க. நம்ம strong-ஆ தான் இருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆக்சுவலாக நடிக்கிறோம் அப்படின்றது தான் வந்து பல இடங்கள்ல நம்ம உணர முடியும். நான் உடைஞ்சிட்டேன்னா என்ன ஆகும்னு சொல்லிட்டு நம்மளே நம்ம மனசுக்கிட்ட கேள்வி கேட்டால் நம்மளுக்கு நம்மளை அறியாமலே என்ன ஆகும்னா கண்ணில் தண்ணீர் வரும். ஓகேவா? இது வந்து எல்லார் வாழ்க்கையிலையும் நடக்கக்கூடிய விஷயம். அழுக வரும், ஆனால் அந்த அழுகையை நம்ம என்ன பண்ணுறோம்னா அடக்குறோம். அழுகாமல் நம்ம வந்து வெளியே strong-ஆ இருக்கிற மாதிரி நடிச்சுட்டு அந்த அழுகையை வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு நம்ம வாழ கற்றுக்கிறோம். யாரிடமும் சொல்லாமல் நம்மளுக்குள்ளேயே வச்சு எல்லாத்தையும் போட்டு பூட்டிக்கிறோம். நமக்குள்ளேயே வச்சு நம்மளே வந்து எல்லாத்தையும் பூட்டிக்கிறோம். சில நேரங்களில் நம்ம கஷ்டம் வந்து பெரிய கஷ்டமாக இருக்கணுன்றதெல்லாம் அவசியம் இல்லை, சாதாரண விஷயமா தான் இருக்கும். அந்த சின்ன சின்ன கஷ்டங்கள் கூட மனசை வந்து ரொம்ப காயப்படுத்தும். இது வந்து எல்லா ஹியூமன்ஸுக்குமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் அதையும் இது நம்ம லைஃப் தானே, இதெல்லாம் நம்ம கடந்து போக தான் செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து பெருசுப்படுத்தாமல் கடந்து சென்றுவோம், கடந்து செல்கிறோம். ஆக்சுவலாக அதை கடந்து செல்கிறோம் நம்ம. இந்த மாதிரி நம்ம ஸ்ட்ராங் தான், நம்ம ஸ்ட்ராங் தான் சொல்லிட்டு வெளியே நம்மளுடைய குமுறல்களை காமிக்காம நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கடந்து செல்றதுனால நடக்கக்கூடிய நம்மளே நம்மளை வந்து கோ த்ரூ பண்ணக்கூடிய சில விஷயங்கள். நம்ம ஸ்ட்ராங் நம்ம ஸ்ட்ராங்னு சொல்லிட்டு கடந்து செல்லக்கூடிய நம்ம வாழ்க்கையில் எப்போ அந்த விஷயத்த வந்து நம்மளே நம்மளுக்குள்ளே ரியலைஸ் பண்ணுவோன்னா, ராத்திரி. பொதுவாகவே நம்மளுக்கு வந்து நைட் ஆயிட்டாலே நம்ம வந்து பல விஷயங்களை வந்து அது ஹியூமனோட நேச்சர் தான். பகலில் பல விஷயங்கள் நடக்கும், வரும், போகும், எல்லாமே நம்ம வந்து கடந்துருவோம். ஆனால் அந்த இரவு நேரத்தில் தான் பல விஷயங்களை நம்ம மைண்ட்குள்ளே வச்சுட்டு நம்ம வந்து கோ த்ரூ பண்ணுவோம். எல்லாரும் தூங்கிடுவாங்க, ஆனால் நம்ம மனசு மட்டும் தூங்காது. அந்த நேரம் தான் ராத்திரி நேரம். அப்பதான் நம்மளுக்கு எல்லா நினப்பும் வரும் மனசுக்குள்ள. நான் இப்படி தான் வாழணுமா? எனக்கு இப்படி தான் நடக்குமா? என் வாழ்க்கை இப்படி தான் கடந்து செல்லுமா? எனக்குன்னு யாராவது இருக்காங்களா? இதெல்லாம் கடந்து செல்லுமா? அப்படின்ற பல கேள்விகளும் குழப்பங்களும் அந்த ராத்திரி நேரத்துல தான் நம்ம மைண்டுக்குள்ள ஓடும். பகல்ல எல்லாருக்காண்டி வாழ்ற நம்ம இரவுல நம்மளுக்காண்டி கொஞ்சம் அழுறோம். அந்த சைலண்ட் டியர்ஸை யாரும் பார்க்க மாட்டாங்க. நம்மளே நம்மளுக்குள்ள பல கேள்விகளை கேட்டு அழுதுகிட்டு இருப்போம். நம்மளே இன்னும் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருக்கோம் அப்படின்றத நடிக்க கற்றுக்குறோம் ஆக்சுவலி. இதில் இன்னொரு உண்மை என்னென்னா, இப்படி நம்ம தான் இப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஒவ்வொருத்தரும் நம்மளை நினச்சிக்கிறோம். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருவரும் அவங்க வாழ்க்கையில் இந்த மாதிரி பல லெவலில் பல விஷயங்களை பல லெவலில் வந்து கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பாங்க. வேலைக்கு போகிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்க, ஸ்டூடெண்ட்ஸு, பேரண்ட்ஸுன்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த மாதிரி விஷயங்களை அவங்கவுங்க வாழ்க்கையில் கடந்து போவாங்க. இது வந்து வீக்னஸ் இல்லை, இது அவங்களுடைய வீக்னஸ் அப்படின்றது கிடையாது. ஓகேவா? இதுதான் வந்து மனிதனுடைய மனிதத்தன்மை, மனிதனுடைய இயல்பு. இந்த மாதிரி நம்மளுக்குள்ள நடக்கிறது மனித இயல்பு. சில நேரம் சோர்வாக இருக்கலாம், சில நேரம் குழப்பமாக இருக்கலாம். அழுதுட்டு மறுநாள் எழுந்து திரும்ப வாழ்க்கையை கன்டினியூ பண்ணுறது தான் வாழ்க்கை. அதெல்லாம் கடந்து செல்வது தான் வாழ்க்கை. அப்படியே சோர்ந்து உட்கார்வது வாழ்க்கை அல்ல. ஸோ இந்த விஷயத்துலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, மனுஷன் எப்பயுமே ஸ்ட்ராங்காக இருக்க முடியாது. அது வந்து வாழ்க்கை கிடையாது. வாழ்க்கையில் வந்து அப் அண்ட் டவுன்ஸ் வரதான் செய்யும். சில நேரங்களில் சோர்வடைவோம், சில நேரங்களில் ரொம்ப நெகட்டிவ் தாட்ஸு, நெகட்டிவ் மைண்டு, அழுகை, ஏன் அழுகிறோன்னு தெரியாது, எதற்கு அழுகிறோன்னு தெரியாது, ஆனால் அழுக வரும், தூக்கம் வராது. ஸோ இதெல்லாமே வந்து கடந்து செல்வது தான் மனித வாழ்க்கை. ஸோ அதுதான் வாழ்க்கை. ஸோ வந்து நம்மளை சுற்றி எல்லாருமே இருக்காங்க, நம்ம வந்து தனி மனிதன் கிடையாது. அதனால நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி நடித்து வாழ்கிறது ரொம்பவே கஷ்டம். சில நேரங்களில் அது வெளியே வந்து தான் ஆகும்.
நம்ம வந்து ஒரு தனி மனுஷன் கிடையாது. நம்ம வந்து எல்லாரையும் சுற்றி தான் நம்ம வாழ்கிறோம் இல்லையா? நம்ம strong-ஆ நடிக்கிறதுனால நம்ம பெரியவங்க ஆக போகிறதில்ல, நம்ம பெரிய ஆளாக ஆகிட போகிறதில்ல, ஓகேவா? உங்கள் உணர்ச்சிகளை அக்செப்ட் பண்ணுறதுனால மட்டுமே நீங்கள் வந்து உண்மையானவங்களாக இருக்க வாழ முடியும். அவங்க தான் உண்மையிலே வந்து ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்காகவும் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் நம்மளுக்காகவும் உங்களுக்காகவும் வாழ பழகிக்கோங்க. எல்லாம் ஒரே நாளில் சரியாகாது, ஆனால் மெதுவாக சரியாகும். இந்த மாதிரி ஃபீலிங் வந்தால் அது தப்பே கிடையாது. எல்லாருக்கும் இந்த மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக வரும். இது எல்லார் வாழ்க்கையிலையும் நடக்கக்கூடிய விஷயம்தான். அதனால் இது எல்லாருமே ஈஸியாக கடந்து சென்றலாம். அதனால் இதுக்காண்டி நம்ம ரொம்ப வந்து மனசை குழப்பிக்க வேண்டாம். நம்மளுக்கு அப்பப்போ நம்மளை என்ன ஃபீல் பண்ணுறோமோ அதை வெளிக்காட்டிட்டா நம்மளுக்கு ஒரே நாளில் அந்த விஷயம் வந்து டம்ப் ஆகி நம்ம வந்து அதை அழுகையாக அந்த நைட் நேரத்தில் நம்ம வந்து நம்மளுக்குள்ளே அந்த அழுகையை போட்டு புலம்பிக்காமல் நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து ஈஸியாக இந்த லைஃப் வந்து கடந்து செல்லலாம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்து உங்களுக்கு ஒரு கருத்து வந்து உங்களுக்கும் உங்கள் லைஃபோட கனெக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் இதை மாதிரி ஒரு கருத்துள்ள வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.